ரொம்ப நாள் ஆச்சு உங்க கூட நான் பேசி, இப்போ தான் பேசலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறேன். எல்லா அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நேற்று வந்து ஒரு கலை நிகழ்ச்சி, அதாவது வந்து உடுமலைப்பேட்டை கலையரங்கத்தில், ஜிவிஜி கலையரங்கத்தில் நடந்துச்சு. தமிழிசை தமிழிசை மன்றம் நடத்தினாங்க. அது வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஆறுபடை வீடு முருகன் ஆறு படை ஆறு கோயிலில் இருக்கிற மாதிரி ஒரு டான்ஸு, கலை டான்ஸு நடந்துச்சு. அது சூப்பராக இருந்துச்சு. நான் போட்டுக்கிறேன். இப்போ வந்து வீடியோ ஏழு வீடியோ போட்டுக்கிறேன் நான். அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். பார்த்துட்டு சூப்பராக நல்லா அழகாகவும் இருந்துச்சு. புரியும் புரியிற மாதிரி நல்லா இருந்துச்சுங்க. நம்ம கோயிலுக்கே உண்மையாகவே நம்ம கோயிலில் போய் தரிசனம் பண்ண மாதிரி அவ்வளோ ஒரு நிகழ்ச்சி நல்லா இருந்துச்சு. நீங்கள் எல்லாரும் அதை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறக்காக நான் போட்டுக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள். கோயில்கள் கோயிலில் முருகன், வள்ளி தெய்வானை எல்லாருமே இருப்பாங்க. அது வந்து ஒவ்வொரு கோயில், சுவாமி மலை, பழனி மலை, அப்படி எல்லா கோயிலும் இருக்குது. ஆறு படை வீடு இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அதுக்காக தான் நான் இப்போ பேசுகிறேன். லைவில் போட்டுக்கிறேன். ஆனால் சூப்பராக இருக்கும், பாருங்கள். அப்புறம் வந்து போன வாரம் வந்து உங்களுக்கு ஒரு சப்ஜி போட்டுக்கிறேன். அது வந்து சப்பாத்திக்கு, நான்கு, அப்புறம் ரொட்டிக்கு, ப்ரெட்லேயும் கூட வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி கூட சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு அந்த சப்ஜி நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து அதுதான் போட்டுக்கிறேன். இந்த வாரம் அந்த சப்ஜி தான் போட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, கேரட், இது மூணும் கலந்த மாதிரி இந்த உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில், ரெசார்ட்டில், ஸ்டார் ஹோட்டலில் அந்த மாதிரி செய்வாங்க. அந்த மாதிரி நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லோரும் பாருங்கள். அந்த மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். அப்புறம் வந்து ரெண்டாவது மூணாவது புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க என்னோடய சேனல். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். ஆல் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்போ தான் அப்போ தான் நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் வர வர்ற வீடியோவை பார்க்க முடியும். புது வீடியோவெல்லாம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் நீ உண்மையாகவே நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கணும். முருகன் நிகழ்ச்சி நல்லா இருந்துச்சு. அதனுடைய பேர் அவங்க வந்து என்ன, நான் அதில் போடுவேன், பேர் போட்டுருவேன். அந்த பாருங்கள், யாருன்னா அந்த மோடி அவங்களுக்கும் கூட போய் நிகழ்ச்சி நடத்திக்கிறாங்க. அந்த பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது. அந்த மாதிரி நல்லா ஆக்டிவ் பண்ணுறவங்க தான் நேற்று வந்து அந்த நிகழ்ச்சி போட்டுருக்குறாங்க. என்ன சங்கமி அப்படின்னு வந்துச்சு பேர். பேர் பா பார்க்காம விட்டுட்டேன். ஆனால் பாருங்க, நான் அதுலேயே உங்களுக்கு தெரியும், தமிழிசை சங்கத்தில் போட்டுக்கிறாங்கல்ல, அதுலேயே அந்த பேரெல்லாம் வரும். நீங்கள் பாருங்கள். அந்த குழந்தைகளுடைய டான்ஸு, அப்புறம் முருகன் குட்டி பையன் முருகன் வேடம் போட்டிருப்பான், அது எல்லாம் வந்து நேச்சுரலாக பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. பார்க்க பார்க்க கண்ணுக்கு நல்லா என்ன சொல்கிறது, பசுமையாக பசுமையை பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குளிர்ச்சியாக நம்ம பார்க்க பார்க்க இன்னும் பார்க்கணும் போலவே இருந்துச்சு. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி, ஆறுபடை வீட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரியே இருந்துச்சுங்க. நல்லா இருந்துச்சு. நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. அப்புறம் மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பை.